விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெட்டுப்புழு, நெற்பயிரை தாக்கக்கூடிய வெட்டுப்புழு. இந்த வெட்டுப்புழுவினால் எவ்வளோ சேதம் ஏற்பட போகுது, அதை எப்படி கட்டுப்படுத்துறது, நாற்றங்காலில் எப்படி கட்டுப்படுத்துறது, பெரிய பயிரில் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ரசாயன முறையில் கட்டுப்படுத்துறது, இயற்கை முறையில் கட்டுப்படுத்த போகிறது, வராமல் எப்படி தடுப்பது, இது மாதிரியான எல்லா விஷயங்களையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா நெற்பயிரிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதோடைய வெட்டுப்புழுவோட தாக்குதலோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, புழுக்கள் வந்து அதிக அளவில் நாற்றங்காலுடைய குருத்து பகுதியை வந்து பார்த்திங்கன்னா வெட்டி சாப்பிட்டுட்டே இருக்க, இலை கட்டாயி கிடக்கும். ஒரு சில டைம் அப்படியே கட்டாயி தொங்கி போய் கிடக்கும். ஒரு இப்படி நூல் மாரி மட்டும் தனியாக ஒரே ஒரு குச்சி மாரி நூல் மாரி ஒன்றே ஒன்று மட்டும் தனியாக இருக்கும். இது மாதிரியான இதுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெட்டுப்புழுவுடைய தாக்குதல் தான். சிம்பிளாக சொல்லணும்னா புழுக்கள் வந்து ஒழுங்கற்ற முறையில் இலையை எல்லாமே சாப்பிட்டு வச்சுருக்கும். ஓகேவா? இந்த மாடு எப்படி அங்கேயும் இங்கேயும், ஆடு எப்படி அங்கேயும் இங்கேயும் குறித்து குறித்து வச்சுருக்கோம், அதுமாரி ஒழுங்கற்ற முறையில் இருக்கும். புழுக்கள் இலையோட முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வச்சுருக்கோம். இதுதான் அதற்கான ஒரு அறிகுறி. வெட்டுப்புழு இலைகளில் வந்து எப்படி தென்படும் அப்படின்னா, அதை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமானா கிடையாது. கரெக்டாக உத்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தாக்குதல் தீவிரம் அடையும் போது வயல் முழுக்க மேய்ஞ்சி போய், அதாவது ஃபுல்லாக வயலை ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரியான ஒரு தோற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் இந்த புழுக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக தான் இருக்கும், தனித்தனியாலாம் இருக்காது. பெரும்பாலும் கூட்டம் கூட்டமாக தான் வயலில் இருக்கும். ஓகேவா? மாலை வேளைகளில் வந்து புழுக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இருக்கிற எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு நீட்டாக கிளம்பிடுவாங்க. இதுதான் இவங்களுடைய வேலையே. ஓகேங்களா? நாற்றங்காலில் இலைகளை கடித்து உண்ணுட்டு ஒன்ஸ் இது இலையெல்லாம் சாப்பிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணுக்கு அடியில் போய் பதுங்கிக்கும். மறுபடியும் அடுத்த நாள் வெளியே வரும், மறுபடியும் பயிர்கள்லாம் சேதப்படுத்தும், மறுபடியும் உள்ளே போய் மண்ணுக்குள்ளே போய் படுத்துக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா பெரும்பாலும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அது என்ன புழு சாப்பிட்ருக்கு, ஏது என்ன அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதோட தீவிர தாக்குதலும் போது வந்து பார்த்திங்கன்னா இலைகள்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்ச மாரி இருக்கும். வெட்டுக்கிளியின் முதிர் பூச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கதிர் பருவத்தில் முதிர் பூச்சிகளோ இல்லை இளம் பூச்சிகளோ வந்து தாக்கத்தை அதிகப்படுத்தும் போது எப்படி சொல்கிறது, நாற்றங்காலில் மட்டும் இந்த தாக்குதல் இல்லாமல் பெரிய பயிர்கள்லையும் இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது ஆரம்பமாயிடும். அதையெல்லாம் நம்ம கட்டுப்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இதோடைய பூச்சிகளை கண்டறிகிற முறைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. முட்டையிலேருந்து புழுவாக மாறும், புழுவிலிருந்து கூட்டு புழுவாக மாறும், அதுக்கப்புறம் முதிர் புழுவாக மாறும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இளம் நிலையில் இருக்கும் போது மங்கிய பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை ப்ளஸ் எல்லோ இது ரெண்டும் கலந்த மங்குன கலரில் எப்படி இருக்குமோ அந்த நிறத்தில் தான் வந்து இந்த புழு அப்படிங்கிறது மேல்புறம் இல்லை பக்கவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட மேல்புறமோ இல்லை பக்கவாட்டத்துலேயோ இது வந்து இருக்கும். ஒரு சில டைம் சாம்பல் நிறம் கலந்த மாடல்லையும் வந்து புழுக்கள் மேலே செடிகள் மேலே இருக்கும். ஓகேங்களா? இதுவே மண்ணுக்குள்ளே போகிறப்ப 16லேருந்து 17 மில்லிமீட்டர் நீளத்தில் இருக்கும். எங்கே மண்ணுக்குள்ளே இந்த புழுக்கள் போகும்போது 16லேருந்து 17 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும். அதற்கப்புறம் பெரும்பாலும் இனப்பெருக்கத்துக்கு போய் மறுபடியும் புழுக்களாக வந்து வெளியே வந்துடும். அப்புறம் முதிர் பூச்சா மாறும். இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இது வரும். இதை எப்படி நாம் கட்டுப்படுத்துறது, அதுதான் பெரிய டாஸ்கே இதில். ஆனால் மற்றதெல்லாம் கூட மேலே ஸ்ப்ரே பண்ணால் கட்டுப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடலாம். ஆனால் இது அடியில் போய் பூந்துக்குது இல்லையா, இது எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதான் பேச்சு. உதாரணத்துக்கு இப்போ நாற்றங்காலில் இது இருக்குது அப்படின்னா, நாற்றங்காலில் இருக்கும்போது நீர், அது இப்போ நீர் நம்ம கட்டியும் கட்டாதே இருக்கிறப்ப இது அங்கே போய் ஒண்டிக்கும் இங்கே போய் ஒண்டிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாற்றங்காலில் நீர் பாசுறதை அது எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். அப்படி நீர் பாய்ச்சுதல் பண்ணும் போது மண்ணெண்ணெய் இருக்கு இல்லையா, மண்ணெண்ணெயை நம்ம கலந்து நீர் பாசனம். அதாவது வாய்க்காலோட ஆரம்பத்தில் வந்து மண்ணெண்ணெயை சாக்கில் போட்டு நினச்சி அதை அங்கே வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி உள்ளே போகிறப்ப அந்த மண்ணெண்ணோடைய ஸ்மெல் ஃபுல்லாக அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய எண்ணெய் இது எல்லா இடத்துக்குமே போய் சேர்ந்துடும். அதன் காரணமாக மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சுவாச கோளாறு, ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வரும், மூச்சு பிரச்சனை வந்து புழுக்கள் எல்லாமே அப்படியே செத்து போயிடும். இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நாற்றங்காலில் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்புகள். இல்லை அப்படின்னா இந்த நோய் வருவதற்கு முன்னாடியே நாற்றங்கால் நம்ம மேலாண்மை பண்ணுறோம் இல்லையா, நாற்றங்காலுக்கு உழவு ஓட்டுறோம் இல்லையா, அப்பயே வேப்பங்கொட்டை இல்லை வேப்ப இலைகள் இல்லை வேப்ப புண்ணாக்கு இதையெல்லாம் போட்டு நம்ம ஓட்டிட்டோம் அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த புழுக்கள் வந்து உள்ளே போய் இந்த வெட்டுப்புழுக்கள் வந்து மண்ணுக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்டு அது சேஃபாக இருக்க முடியாது. ஓகேங்களா? இதுதான் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரே வழி. நாற்றங்கால் முறையில் இருக்கும்போது நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படியும் இல்லை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா அடுத்த கட்டமாக நாற்றங்காலில் இருக்கிற தண்ணியை நம்ம வடித்து வடித்து அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நாற்றங்காலில் இப்போ தண்ணி ஃபுல்லாக நிறுத்தி இருக்கோமா, அதை ஃபுல்லாக வடித்து விட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 நாளில் மறுபடியும் வந்து அந்த புழுக்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த 2 நாளில் அந்த புழுவெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். அப்படி வெளியே வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிற கோழியோ குருவியோ இல்லை வாத்தோ ஏதாச்சும் ஒன்று அதை போய் பொறுக்கி பொறுக்கி சாப்பிடும். இது மூலியமாகவும் நம்ம வந்து அதை கட்டுப்படுத்த முடியும். சப்போஸ் இது மூலியமாகவும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னா குளோரிபரிபாஸ் இருக்குது, மோனோகுரோட்டோபாஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணியில் ஊற்றி, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த மோனோகுரோட்டோபாஸ் இருக்கு இல்லையா, மோனோகுரோட்டோபாஸ் ஒரு 50 ml போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதாவது தரையிலையும் படணும், செடிகள் மேலேயும் படணும். அது மாதிரி அதே மாதிரியே குளோரிபரிபாசியும் வந்து பார்த்திங்கன்னா தரையிலையும் படணும், மண்ணுலேயும் படணும். அதே மாதிரி இதுமாரி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அது மண்ணுக்குள்ளே இருக்கிற புழுவையும் வந்து வெளியே வரும்போதும் கொன்றும், செடிகள் மேலே இருந்தாலுமே அதை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். இதுதான் ஒரே வழி. ஒன்று நாம் வந்து கிராம இது என்னடா அது மறந்து போச்சுங்க அதுக்குள்ளே. அது மண்ணெண்ணெய் வந்து ஊற்றி கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி இல்லைனா குளோரிபரிபாஸ் மோனோகுரோட்டோபாஸ் யூஸ் பண்ணி பண்ணால் மட்டும்தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸ்ப்ரேயிங் மெத்தடில் போடுறப்ப குளோரிபரிபாஸ் மோனோகுரோட்டோபாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மருந்து வேணாலும் அடித்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துட முடியும். ஆனால் இது வெளியே வர்றது, சாப்பிட்றது, மறுபடியும் உள்ளே போய் படுத்துக்கிறது. அப்படி இருக்கிறப்ப நம்மளால் மருந்து அடித்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாது. இது வந்து எந்த அளவுக்கு நம்ம அடியில் மருந்து கொடுக்குறோமோ, எப்படி சொல்கிறது, மண்ணுக்கு அடியில் போகக்கூடிய மருந்துகள் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இதை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அதற்காக தான் வந்து நம்ம இதெல்லாம் பண்ணுறது. இந்த வேப்பெண்ணெய் வந்து வேப்பங்கொட்டையை போட்டு உழவு ஓட்ட சொல்கிறதாக இருக்கட்டும், இல்லை குளோரிபரிபாஸை வந்து தெளிச்சு விட சொல்கிறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தெளிக்க மாட்டாங்க. ஒரு டேங்குக்கு 100 ml அப்படிங்கிற அளவில் வந்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அப்படியே தண்ணி நாற்றங்களுக்கு போகுது இல்லையா, அப்படி போகிறப்பயே அதில் ஒவ்வொரு பொட்டா கீழே விழுவுற மாதிரி விட்டு அந்த தண்ணி எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவாங்க. அப்படிங்கிறப்ப அப்பயும் கீழே இருக்கிற புழுக்கள் வந்து வெளியே வராது, அப்படி வந்தாலுமே செத்து போயிடும். அப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்து விட்ருவாங்க. ஒரு சிலர் மோனோகுரோட்டோபாஸி அதுமாரி பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மோனோகுரோட்டோபாஸ் அதுமாரி பண்ணுறதுனால பெரிய யூசஸ் அப்படின்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. பட் குளோரிபாஸ் பண்ணுறதையும் அண்டு இது கெரோசின் மண்ணெண்ணெயை பண்ணுறதுலையும் கண்டிப்பாக யூஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எதை தவிர்த்து வேறு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நெற்பயிரில் நீங்கள் வேறு ஏதாவது நோய்கள் இருக்குது, இது என் வயலில் பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு நினைக்க கேட்குறீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கும் ஒரு வீடியோ வரும். அண்டு இந்த பயிர் வேணாப்பா, வேற ஒரு பயிரை பற்றி, வேற ஒரு பயிரில் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ஒன்று தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே விஷயம்.